Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா sani vakra peyarchi. சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி காலையில் வக்ரம் அடைகிறார். அவர் எப்போ பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வக்ரத்தில் இருப்பார். ஸோ இந்த வக்ரம் அடையும் போது என்னென்னாக்கா இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கால புருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ பன்னெண்டாம் இடத்துல இருந்து அவர் என்னென்னாக்கா பதினொன்றாம் இடத்தை நோக்கி நகர்வது போல் நமக்கு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இந்த பதினோராம் இடம் என்ன லாப இடத்தை நோக்கி சனி பகவான் நகர்வதனால இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா மிகுந்த நன்மையை அளிக்கக்கூடிய காலகட்டம் சொல்லுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் சனி பகவான் பன்னெண்டுலேருந்து நிறைய குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ மாற்றம் அடைந்து, ஏன்னா இப்போ நிறைய நாட்டிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும், இந்த போர் பல விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தீர்வுக்கு வருமானா கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வரும். பார்த்தீங்கன்னா நாட்டில் இல்லை உலகத்திலே பார்த்தீங்கன்னா அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனிதாபிமானம் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் ஏன்னா முதல்ல சனி வக்ரம்னா என்னன்றது ஒரு சின்ன புரிதலுக்காக, ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக நிறைய பேர் ட்ரெயினில் திருப்பதிக்கு யாராவது ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து ரேணிகுண்டா வரை அப்படியே முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்ஜினை மாற்றி பின்னாடி என்ஜினை மாற்றி பின்னாடி இருக்க இடம் முன்னாடியாகவும் முன்னாடி இருக்க பின்னாடியாக மாறி என்ஜின் வந்து முன்னாடி போகும். ஆனால் என்ஜின் முன்னாடி தான் போவோம். நம்ம முன்னாடி இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி, முன்னாடி போனவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குன்னா பின்னோக்கி இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியனை சுற்றி தான் நம்ம வந்து நீள்வட்ட பாதையில் கிரகங்கள் சுற்றிட்டு வருது. ஸோ அப்போது இந்த சனி கிரகம் அந்த நீள்வட்ட பாதையில் வரும்போது நமக்கு எதிரான திசையில் பயணிக்கிற மாதிரி ஒரு தோன்றல் இருக்கும். ஆனால் அது நேரடி பயன்தான் இருக்கும். ஆனால் அந்த எதிர்மறையான உணர்வுகளால் அந்த எதிர்மறையாக போகக்கூடிய அந்த தாக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து நிறைய பிரதிபலிப்புகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரதிபலிப்பை தான் இங்கே நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த பலன்கள் இந்த இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் யாருக்கெல்லாம் நன்மையான பலன்களை கொடுத்தாரோ அவருக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் நன்மையான பலன்களை கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படும். இவ்வளோ நாள் அசுப பலன்கள்லாம் சில ராசிகளுக்கு வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அபரிவிதமான திடீர் அதிர்ஷ்டம், திடீர் நன்மைகள் எல்லாமே கொடுக்க போகிறார். என்னக்கு இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி அவருடைய பார்வைகள், அவருடைய என்ன எதிர்மறையான விஷயங்கள் அதை நோக்கி பார்க்கறதுனால அப்போ என்னன்னாக்கா பல பேருக்கு வெளிநாட்டிலேருந்து எப்போ வந்து வரலாம், ஊருக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா, ஏன்னா இவ்வளோ நாள் விரயமாகவே இருக்குது, எங்கே நமக்கெல்லாம் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் போல இருக்குது அப்படின்ற நினைக்கிறதுக்கு எல்லாமே திடீர் அதிர்ஷ்டமாக அப்படியே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது இல்லையா? அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சேஞ்சஸ் மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும். திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் என்பது லாபம், மன மகிழ்ச்சி. ஸோ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் எல்லாமே திடீர் திடீர் நடக்கும். ஆனால் அந்த விஷயத்திற்கான ஆற்றலை நம்ம, ஏன்னா இப்போ ஒரு விஷயம் டாக்டர் ஆனோன்னா எம்பிபிஎஸ் படிக்கணும் இல்லையா? ஸோ அதே போல தான் இந்த சனி பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பலன்களை பெறறதுக்கான ஆற்றலையும் தகுதியும் நாம் வளர்த்துக்கணும். நம்ம எப்போதும் ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இறைவன் கொடுக்க தயாராக இருக்கார், நம்ம வாங்கிறதுக்கான ஆற்றலை பெருக்கிக்கணும். இப்போ என்னன்னாக்கா, இப்போ நமக்கு ஒரு ஒரு உதவித்தொகையே வேணும்னா பேங்க் அக்கௌண்ட்டில் தான் கவர்மெண்ட் போடுவாங்க. பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை, எனக்கு கவர்மெண்ட் உதவித்தொகை கிடைக்கலன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் குவாலிஃபிகேஷன் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் ஆன்மீகம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு நல்ல விஷயத்தை புரியும். ஏன்னா கோயில்களெல்லாம் போனீங்கன்னா அப்போ அந்த பிரசாதம் கொடுப்பாங்க. பிரசாதம் ஏன் கொடுக்குறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்கே இறையருளும் இருக்கும். உட் அதாவது சொன்ன நம்ம சிவத்துக்கு தேவையான ஆற்றலை வந்து பூஜை முறையில் இருக்கும், நம்ம உடலை வளர்க்கறதுக்கான உணவையும் கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு கோயிலையும் இந்த புளியோதரை, லெமன் சாதம், இந்த திருப்பதி போனால் லட்டு, இந்த மாதிரி அங்கே உடலும் உயிரும் ஒரு சேர வளரணும். அதை தான் அர்த்தநாரீஸ்வரர் தத்துவமே சொல்லும். ஏன்னா சிவபெருமானே தன் உடம்புல பாதியை வந்து சக்தி கொடுத்துருப்பாரு. அப்போ என்னன்னாக்கா இரண்டும் ஒரு சேர வளர்றது தான் அந்த நிகழ்வு வந்து முழுமையிடும். அதை தான் பரிகாரத்தில் கூட மோஸ்ட்லி எங்களோட வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னக்கா, இரண்டும் ஆழம் வரையணும், அறிவும் வளரணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே போல தான் நம்ம உயிரும் வளரணும், அதே மாதிரி அந்த உயிரான நிற்கக்கூடிய அந்த உடம்பு சரீரம் இதையும் நம்ம வலுவாக வச்சுக்கணும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் அந்த காய கற்பங்கள்லாம் பண்ணாங்க. ஸோ அதனால் நம்ம இங்கே என்ன சொல்லலாம், பரிகாரம் என்பது இரண்டையும் சம அளவுக்கு மாற்றங்கள் நிகழ்த்தும் போது தான் அந்த பரிகாரம் என்பது முழுமையடையும். அப்போ தான் அந்த காரிய தடை என்பது நீங்கும். மேலும் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்கான விஷயம். நாம் இங்கே என்னன்னாக்கா ஒருமனே மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கோம், ஆனால் வாழ்க்கை முறையில் நம்ம மாறுவதில்லை. உங்கள் நீங்கள் மந்திரங்கள் சொல்வதுமெல்லாம் உங்களுடைய ஆத்ம பலம் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்ம பலம் செயல்படுவது உங்கள் உடம்புல தானே இருக்கும். அப்போது தேக பலமும் அதிகமாகணும் இல்லையா? அப்போ அதுக்காக தான் சில பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உடல் ரீதியான சில என்ன சொல்லுவாங்க பழக்க வழக்கங்கள், இந்த உடலை பாதுகாத்து உடலை மெயின்டைன் பண்ணக்கூடியது, இந்த இடத்துல கறி சாப்பிடக்கூடாது, இந்த இடத்துல வெஜிடேரியனாக இருக்கணும், சைவ உணவை எடுத்துக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்வது வந்து அந்த அந்த உயிர்த்தன்மையை பேலன்ஸ் பண்ணக்கூடிய உடலும் சப்போர்ட் பண்ணணுன்றதுக்கு தான். ஸோ இதை நம்ம புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ். ஏன்னா என்னுடைய நேயர்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளருக்கு நம்ம சொல்வது என்னன்னாக்கா, பரிகாரம்னா அது பரிகாரமாக இருக்கணும்.
சும்மா சம் ஒரு சம்பிரதாயம் மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிகழ்வு நடக்கணும்னா இந்த குறிப்பிட்ட நாள் இந்த நிகழ்வு நடக்கணும். அதுக்கான ப்ரிப்பரேஷனும் நம்ம போகும்போது வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதே தான் இந்த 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 சனி பெயர்ச்சிக்கு நம்ம சொல்லுவோம். ஏன்னா சனி வக்ரம் அடைகிறாரு. ஸோ இவருடைய வக்ரம் அடைந்து சில நிறைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நற்பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நற்பலனை பிறகுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்ம வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குன்றதான் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலா ராசி. துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசி. ஸோ எல்லாத்தையுமே வந்து அனலிட்டிக் பண்ணுறது, ஆய்வு பண்ணுறது, இந்த பெஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரே ராசி பார்த்தீங்கன்னா துலா ராசி தான். இந்த துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து ஆறில் இருக்கார். ஸோ ஆறில் இருந்து இவ்வளோ நாள் ஒரு பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத வியாதியெல்லாம் சரி பண்ணியிருப்பார். ஏன்னா சனி ஆறில் இருக்கிறது வந்து அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கும். பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போயிருக்கும். பிரச்சனை எல்லாமே எங்கே போச்சுன்னே தெரியாது. இப்போ என்னென்னாக்கா வக்ரம் அடையிறதுனால போன பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் திருப்பி கொஞ்சம் அப்படியே லைட்டாக துளிர் விட்ற மாதிரி இருக்கும். முடிஞ்சது நினச்ச விஷயங்கள் எல்லாமே இல்லை, முடியல, இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரியான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா துளாராசிக்காரங்க நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னாக்கா, தாய் தந்தை இவங்க ரெண்டு பேரோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இதில் யாருக்காவது ஒரு சர்ஜரி ஆல்ரெடி பண்ணியிருப்போம். ஏன்னா ஒரு கிரகம் வக்கரம் அடையுதுன்னா அதுக்கு வக்கரம் அடையுறதுக்கு முன்னாடியே அதோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும். வக்கரம் அடைஞ்ச அன்னைக்கு தான் காமிக்கணும்லாம் கிடையாது. ஏன்னா இப்போ எப்படி மழை வருதும் போது மேகம் முன்னாடியே வந்து ஒரு தூறல் விழுந்துடும். அதே போல தான் ஒரு கிரகம் வக்கரம் அடைவதற்கு முன்னாடியே ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே அதை வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த நிவர்த்தி ஆகுதுன்னா அதுக்கு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே அது சிம்டம்ஸ் வந்துடும். அதே போல தான், ஏன்னா நம்ம இன்றைக்கி இருக்க வேகமான உலகத்தில் நம்ம சிம்டம்ஸ் வரும்போதே இன்றைக்கி சரி பண்ணிக்கிறோம். அதை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா தாய் தந்தையருக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு அறுவை சிகிச்சைகள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மருத்துவ விரையும் உங்கள் நீங்கள் தான் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதனால் தாய் தந்தையரோட உடல் நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேணும். மேலும் என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சூப்பரான ஒரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரம் வந்து தொழில் மூலியமாக பொருளாதாரம் வரும். இல்லை என்றால் சொத்து விற்று பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு சொத்தை விற்று பணம் என்பது இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் என்பது அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதற்கேற்றா போல சிறு சிறு தேவையற்ற விரயங்கள் வரும். அதே போல் என்னென்னாக்கா துளாராசிக்காரருக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னா, வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாகனத்தில் போகும்போது சிறிய விபத்துகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது.
அதனால் வாகனத்தில் போகும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் போகணும் சொல்கிறோம். அப்போ என்ன பண்ண, இந்த எச்சரிக்கையை இதுக்கு ஒரு பரிகாரமாக சொல்லணும்னா என்ன பண்ணணும்னா வாகனத்தை சர்வீஸ் விட்ருங்க. டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் உங்கள் வண்டியில் டாக்குமெண்ட் இல்லாமல் ஏதாவது ஒரு பெனால்ட்டி கட்ட வேண்டிய சூழல், இல்லை சிக்னலை கிராஸ் பண்ண ஒரு பெனால்ட்டி, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே ஏற்படுவதற்கான சாத்தியம். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அபராதம் வந்து நீங்கள் வண்டிக்காக இல்லை சொத்துக்காக ஏதோ ஒரு விஷயம் டேக்ஸ் பண்ணி பே பண்ணியிருப்பீங்க. இதுக்காக ஒரு அபராத தொகை என்பது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்கள் டாக்குமெண்டேஷன் விஷயத்தில், வாகனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சர்வீஸ் விட்டு அதோட பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக துலா ராசிக்காரங்களை தான் வண்டி பிடிப்பாங்க. நீங்கள் வேணால் வண்டி பிடிச்சி அந்த அபராதம் போட்டவங்களை பார்த்தீங்கன்னா நிறைய துலா ராசிக்காரங்க தான் இருக்க போகிறாங்க. ஸோ அப்போது உங்களுடைய பேப்பர்ஸை நீங்கள் சரியாக வைத்துக்கொள்வது தான் உங்களுக்கான இந்த காலகட்ட பரிகாரம். மேலும் தாய் தந்தை விஷயத்தில் கொஞ்சம் சரியாக இருங்க. ஏன்னா பொருளாதாரம் வந்து அபரிவிதமாக வரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே போல் என்னென்னாக்கா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே துளாராசிக்கார புதிய தொழில் தொடங்குறது, தொழிலேருந்து இன்னொரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா துளாராசிக்காரங்கள் வெளிநாடு பயணங்கள் செய்வது வந்து ஏதோ ஒரு விதத்தில் தடைப்படும், தடைக்கு பின்னாடி தான் போகும். ஏதாவது வெளிநாட்டுக்கு ஃபாரின் போகிறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணி வைத்திருந்தீங்கன்னா அது ஏதோ ஒரு விதத்தில் தடைப்படும். தடைப்பட்டுட்டு அதுக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் கால தாமதமாகி இல்லை வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் கூட போவதுக்கான வாய்ப்புகள் வந்து துளாராசிக்காரங்களுக்கு. அதனால் வெளிநாடு பயணங்கள் தடை வந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் கண்டிப்பாக போயிடுவீங்க. ஸோ மேலும் என்னென்னாக்கா அதே மாதிரி ஏதாவது ஒரு முதலீடு செய்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா கையில் உங்கள் கையில் ஒரு பொருள் வந்து உடையும், கை தவறி ஏதாவது நிறைய பொருட்கள்லாம் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பழைய பொருளை ஒன்று அப்படியே ரொம்ப பாதுகாத்து வச்சு அது எங்கேயாவது தொலைச்சிட்டு தேடுவீங்க. ஸோ இந்த மாதிரியான இருக்குது. அதனால் பொருட்களை எப்போதும் கவனமாக கையாளுங்க. இது நம்ம இன்னொரு துளாராசிக்காரர் சொல்லக்கூடிய அடுத்த ஒரு சஜஷன். ஸோ பொருட்களை கையாளும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. அதுவும் குறிப்பாக விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஏன்னா குறிப்பாக என்னென்னாக்கா அந்த செயின், தங்க செயின், இது இதெல்லாம் அறுக் அறுக்கிறது, உடையிறது இந்த மாதிரியான கொஞ்சம் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேகமான உங்களோட செயல்பாடு, இப்போ நம்ம ஒரு செயின் அவுக்கிறது இப்படி பொறுமையாக அவுக்காமல் அப்படி பிடிச்சி இழுப்போம், அது பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி உடைதல் இல்லை தொலையுதல் இதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் விலையுயர்ந்த பொருட்களை வச்சுக்கும் போது கொஞ்சம் கவனமாக கையாள்வது வந்து சிறப்பான தரும். ஆனால் தாய் தந்தை விஷயத்தில் ஏதோ ஒரு விதத்தில் மருத்துவ விரயம் என்பது அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் போய் உங்கள் தாய் தந்தை வயதுள்ளவங்களுக்கு ஏதாவது ஒரு விரயங்களை ஒரு அன்னதானம் பண்ணுறது, இல்லை அவங்களுக்கான மருத்துவ விரயங்களை செய்வதன் மூலமாக இதுவே உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த விஷயத்தை செய்வதன் மூலயமா இந்த வக்ர பெயர்ச்சியிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மகிழ்ச்சிகரமாக பாதுகாத்துக்க முடியும். ஏன்னா துலா ராசிக்காரங்களுக்கு இந்த காலத்தில் ஒரு சிறிய பரிகாரம்னா வாழ்வியல் சார்ந்த பரிகாரம் ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லலாம்னா, மன அழுத்தத்தை குறைக்க நிறைய இந்த பூங்காக்கள், குறிப்பாக என்னன்னாக்கா பார்க்கில் வந்து கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. பார்க்கில் கொஞ்சம் நேரத்தை செலவிடும் போது உங்களுடைய அதிகப்படியான அந்த ஓவர் திங்கிங் வந்து கொஞ்சம் குறையும். ஏன்னா மனசில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த விஷயங்களை போட்டு அப்படியே உங்களே முடிவெடுக்க முடியாது திணறிட்டு இருப்பீங்க. ஸோ பூங்காக்கள் வந்து கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க, அது உங்களுக்கு நன்மை தரும். ஏன்னா நீங்கள் என்னென்னாக்கா எப்போதும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க ஏதாவது இந்த அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த அம்மன் வழிபாடையும் சிறப்பாக பலனை தரும். குறிப்பாக நீங்கள் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாராகி வழிபாடு செய்யலாம். ஏன்னா வாராகி வழிபாடு செய்யும் போது என்னென்னாக்கா கர்ப்பப்பையில் இருக்க அந்த நீர் கட்டிகள், அந்த கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகள் எல்லாமே சரியாகும். ஸோ அதனால் வாராகி வழிபாடை செய்யுங்க. கொஞ்சம் எந்த வழிபாடை செய்யலாம். ஏன்னா உக்ர தெய்வ வழிபாடு செய்யும் போது எப்பொழுதும் அதி தீவிரம் காமிக்கக்கூடாது. லைட்டாக அப்படியே தொட்டா மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக இன்னொன்று, மேலும் இரவில் சாப்பிடும்போது சீக்கிரமாக சாப்பிடணும், கம்மியாக சாப்பிடணும். இதுதான் துளாராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த சனி பெ இந்த சனி வக்ர பெயர்ச்சியை கடந்து செல்வதற்கான பரிகாரமே இதுதான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஜீரணம் வந்து ஸ்லோவாக இருக்கும், கழிவு நீக்கமும் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஸோ அதனால் இரவு உணவு, குறிப்பாக இரவு உணவை குறைத்து சாப்பிடுவது உங்களை இந்த வக்ர பெயர்ச்சியிலேருந்து உங்களை மேன்மைப்படுத்தும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.